ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்து இந்த படத்தை உங்களால முழுசா பார்க்க முடியாது, பாதியிலேயே ஆஃப் பண்ணிட்டு போயிடுவீங்க. சோ அப்படிப்பட்ட படத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எல்லாருக்குமே வணக்கம். ஒட்டமுறி வெளிச்சம் அப்படின்ற ஒரு மலையாள படத்தை தாங்க பார்க்க போறோம். மலை கிராமத்துல இருக்கிற ஒரு இளைஞரை சிட்டியில இருந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு போற பொண்ணு தன்னுடைய புகுந்த வீட்டுல சில அதிர்ச்சிகளை சந்திக்கிறா. அப்படி தன்னோட கணவரோட ஒரு ரூம்ல இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த ரூமுக்கு கதவு இல்ல, ஜன்னலை மூட முடியாது. உள்ள கணவர் மனைவி என்ன பேசினாலும் என்ன பண்ணாலும் அது வெட்ட வெளிச்சமா வெளியே தெரியும். இப்படி ஒரு இடத்துல அந்த கணவருடைய தம்பியும் தங்குறாரு, அம்மாவும் இருக்காங்க. இப்ப இந்த கூட்டு குடும்பத்துல இந்த மருமகள் வந்து அந்த கணவரோட எப்படி வாழ்க்கைய நடத்துறாங்க, அங்க அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பாக்குறாங்க, அதுல என்ன ட்விஸ்ட் காத்திருக்கு அப்படின்றதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணீங்கன்னா அது எனக்கு கொஞ்சம் என்கரேஜிங்கா இருக்கும். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. ஓபன் பண்ணா சந்திரன் அப்படின்ற மாதிரி ஒருத்தரை காமிக்கிறாங்க. இவருக்கு இப்போ புதுசா கல்யாணம் ஆயிருக்குங்க. அவர் மனைவியோட பேரு சுதா. சந்திரன் மலை கிராமத்துல இருக்கிற ஒரு வில்லேஜ்ல இருப்பாரு. அந்த வில்லேஜுக்கு போனா ஒரு ஜீப்ல போய் இறங்கணுங்க. போற வழியில அந்த ஜீப் வேற ரிப்பேர் ஆயிடுது. இப்ப அந்த வண்டியிலையும் நம்ம சந்திரனுடைய அம்மா, தம்பி, அதுக்கப்புறம் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருக்க, இப்ப அந்த கிராமத்துக்கு புதுசா கல்யாணம் ஆகி வர நம்ம ஹீரோயினும் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே மெல்ல அந்த கிராமத்துக்குள்ளேயும் நுழையிறாங்க. கிராமத்துக்குள்ள நுழையிறப்பவே இந்த குலதெய்வ கோயில் மாதிரி ஒண்ணு இருக்குங்க. அந்த இடத்துல வேண்டிக்கவும் செய்யறாங்க. பல கனவுகளோட நம்ம ஹீரோயின் திருமணம் பண்ணிருப்பாங்க. முக்கியமா சிட்டில படிச்ச பொண்ணு அப்படின்றதுனால கிராமத்து லைஃப் ஸ்டைல், இந்த இயற்கை, அது எல்லாமே நம்ம ஹீரோயினுக்கு புதுசா இருக்குங்க. இந்த கிராமத்துக்குள்ள போனோம்னா மலை கிராமம் அப்படின்றதுனால ஜீப்பை ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர் மலை ஏறி நடந்து போனோம். அப்படி நடந்து ஒரு வழியா அவங்களுடைய புகுந்த வீட்டுக்கு வந்தடைய அப்ப வெளியே வந்து அவங்க மாமியாரும் ஆரத்தி எல்லாம் எடுத்து நம்ம ஹீரோயினையும் உள்ள கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்பதாங்க நம்ம ஹீரோயின் அந்த புகுந்த வீட்டை அப்படியே மெல்ல பாக்குறாங்க. ஒரே ஒரு ரூம் தான் இருக்கு. ஓ, இந்த ரூம் தான் நமக்கு போல இருக்கே, ரூமுக்கு கதவு இல்ல போல இருக்கே, ஒரே ஒரு ஸ்கிரீன் மட்டும் தானே தொங்குது அப்படின்ற மாதிரிலாம் கவனிக்க, இப்ப பக்கத்து வீட்டுல ஒரு சின்ன பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணு தான் அங்க வந்திருக்க கெஸ்டுக்கெல்லாம் ஜூஸ் எடுத்து போய் கொடுக்குறாங்க. இப்ப ராத்திரி நம்ம ஹீரோ அவருடைய தம்பிக்கும் அப்புறம் நண்பர்களுக்கும் சரக்கு பார்ட்டி வைக்கிறாருங்க. இங்க நம்ம ஹீரோயினும் அவங்களுடைய முதலிரவு அறையில எந்த ஒரு டெக்கரேஷனும் இல்லாம ஒரு சின்ன பெட்டுங்க. அதுலதான் புருஷன் பொண்டாட்டி அட்ஜஸ்ட் பண்ணி படுக்கணும். அந்த பெட்லயும் உக்காந்துகிட்டு பக்கத்துல ஒரு ஜன்னல் இருக்கும். அதுவும் எங்க பெட்டுக்கு பக்கத்துலயே இருக்குங்க. அந்த ஜன்னலையும் மூட ட்ரை பண்றாங்க. ஆனா மூட முடியல. ஒரு பக்கம் கதவு தான் இருக்கு, இன்னொரு பக்கம் கதவை காணோம். இப்போ அதே ரூம்ல ஒரு லைட் இருக்குங்க. அதாவது அந்த லைட்டுக்கு சுவிட்சே இல்ல, கலர் கலரா லைட்டு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். என்னடா இது, ராத்திரி சமயத்துல இந்த லைட்டு வேற எரியுதே, சுவிட்சு கூட இல்லையேன்ற மாதிரி நம்ம ஹீரோயினும் அங்க பாக்குறாங்க. இப்ப நம்ம ஹீரோயினோட கணவரும் ராத்திரி முதலிரவு அறைக்கே குடிச்சிட்டு வராருங்க. வந்ததும் ஹீரோயின் பக்கத்துல உக்காடுறாரு. அப்படியே ஹீரோயின் பக்கத்துல நெருங்கவும் செய்யறாரு. ஆனா அவங்களுக்கு ரொம்பவுமே அன்கம்ஃபர்டபுளா இருக்குங்க. ரூமுக்கு கதவில்ல, ஸ்கிரீன் மட்டும் தான் தொங்குது.
இன்னொரு பக்கம் ஜன்னல் கதவு வேற திறந்திருக்கு, மேல லைட்டு வேற எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் பார்த்து அவங்க கணவரையும் தள்ளிவிட இப்ப அவங்க கணவரும் அந்த இடத்துல அமைதியா தூங்க செய்யறாரு. ஒரு சின்ன பெட்டுங்க, ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் படுத்துக்கணும். இப்ப நம்ம ஹீரோயின் புது இடம் அப்படின்றதுனால காலையில கொஞ்சம் லேட்டா தாங்க எழுந்துக்கிறாங்க. அப்படியே மெல்ல வெளியே வராங்க. அவங்க மாமியார் கூட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அவங்க கணவரும் ஒரு இந்த எலக்ட்ரிஷியனா இருப்பாருங்க. அப்படி இந்த எலக்ட்ரானிக் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க இவங்க அப்படியே பின்னாடி இருக்க தோட்டத்துக்கு போறாங்க. அங்க அந்த பக்கத்து வீட்டு சின்ன பொண்ணு வர அப்படி அந்த சின்ன பொண்ணு கூட பேசி பழகி இப்படியே நம்ம ஹீரோயினோட பொழுதும் போகுதுங்க. இப்ப திரும்பி அடுத்த நாள் இரவும் வருது. அதே மாதிரி அவங்க கணவரும் ரூமுக்கு வராரு. ரூம்ல லைட்டு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, ஸ்கிரீனு காத்துல ஆடுது, ஜன்னல் திறந்திருக்கு. வழக்க போல இந்த கணவரும் பக்கத்துல வந்து நம்ம ஹீரோயினை இப்ப தொட செய்யறாரு. ஆனா அவங்களோ ஜன்னல் திறந்திருக்கு, எனக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்குன்ற மாதிரி ரெண்டாவது இரவும் சொல்ல இப்போ அங்கேயும் இவங்க ரெண்டு பேருமே தூங்க செய்யறாங்க. அடுத்த நாள் நம்ம ஹீரோயின் அவங்க கணவருக்கு முன்னாடியே எழுந்துக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வீட்டு வேலைகளும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள்ல இருந்து ஹீரோயினுடைய கணவர் வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாருங்க. அதே ஊருக்குள்ள ஒரு சின்ன கடை வச்சிருப்பாரு. அவரு காலையில அந்த கடைக்கு போயிடுவாரு. சோ காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நம்ம ஹீரோயின் அவங்க மாமியார் கூட தான் வீட்டுல இருக்கணும். இங்க நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரும் அவரோட கடைக்கு வர மாதிரியும் அந்த கடையில அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பாருங்க. அப்பப்ப பொழுது போலனா ஹீரோ கூட பேசிட்டு போவாரு. இங்க நம்ம ஹீரோயினும் அவங்க மாமியார் கிட்ட ராத்திரியான அந்த லைட்டு எரிஞ்சுக்கிட்டே இருக்கே, அந்த லைட்டுக்கு சுவிட்ச் இல்லையான்ற மாதிரி கேட்க, அவன் சின்ன வயசுல இருக்கும் போது எலக்ட்ரீஷியன் ஆகணும்னு சொல்லி முதல்ல அவன் தான் அதை கண்டுபிடிச்சான். சென்டிமெண்டா அவனோட ரூம்ல அதை மாட்டி வச்சிருக்கான், அதை ஆஃப் பண்ணவே முடியாது, அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கமா அப்படின்ற மாதிரி அவங்க மாமியாரும் சொல்ல, இந்த கிராமத்துல நிறைய குடும்பங்கள் இல்லையே, மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்கன்ற மாதிரி கேட்க, முன்னாடி இந்த கிராமத்துல 2000 குடும்பம் இருந்தது, அதுக்கப்புறம் இங்க இருக்கிற டீ எஸ்டேட்டை மூடிட்டாங்க, அப்புறம் பல பேர் இங்க வீடு காலி பண்ணி போயிட்டாங்க. இப்போ அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்கும், சில பேர் ரப்பர் எடுப்பாங்க, சில பேர் மரம் வெட்டி பொழைப்பாங்க, என் புள்ள எலக்ட்ரிஷியனா இருக்கான்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப ராத்திரி தன்னோட கணவர் வீட்டுக்கு வந்ததும் ஹீரோயின் அவங்க கையால சமைச்சு கொடுக்குறாங்க. நாளைக்கும் இதே மாதிரி உங்களுக்கு சமைச்சு ஆபீஸுக்கு கொண்டு வருவான்ற மாதிரி கேட்க, அவங்க கணவர் வாய் விட்டு கூட பேச மாட்டாருங்க. எந்நேரம் லூசு மாதிரி சிடு சிடுன்னு இருப்பாரு. அப்படி எதுவுமே சொல்லாம அங்க இருந்து போக மௌனம் சம்மதத்துக்கு அர்த்தம்னு சொல்லி நம்ம ஹீரோயினும் இங்க அடுத்த நாள் தன்னோட கணவருக்கு சூப்பரா சமைக்கிறாங்க. அப்படி அந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் நடந்து போனா அவங்க கணவருடைய அந்த ஆபீஸ் வருங்க. ஒரு சின்ன இடம் மாதிரி இருக்கும், அங்கதான் அவங்க கணவர் இருக்காரு. சோ அந்த இடத்துக்கு சாப்பாடை கொண்டு போக அங்க அவங்க கணவருடைய ஃப்ரெண்டும், ஓ புது பொண்டாட்டி வந்துட்டீங்களா, என்ன சாப்பாடுன்னு சொல்லி ஒவ்வொரு பாக்ஸையும் திறந்து பார்த்து, அவ்வளவுதான், இதுக்கப்புறம் நம்ம மச்சானுக்கு கவனிப்பெல்லாம் பலமா இருக்கும், சாப்பிடுறா சாப்பிடுன்ற மாதிரி சொல்ல, ஆனா நம்ம ஹீரோவுமே உன்னை யாரு இந்த இடத்துக்கெல்லாம் வர சொன்னா, அமைதியா வீட்டுல இருந்தானே சொன்ன, வர வழி எவ்வளவு ஆபத்தான வழி தெரியுமா, போய் தொலை வீட்டுக்கு, இன்னொரு தடவை இந்த பக்கம் வராத அப்படின்ற மாதிரி கத்தி விட்டுறாருங்க. இதுல நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகி அந்த இடத்துல இருந்த சோகமா போறாங்க. இதெல்லாம் பாக்குற ஹீரோவோட ஃப்ரெண்டும் ஒரு பொண்ணை எப்படி ஹேண்டில் பண்ணும் கூட உனக்கு தெரியாதான்ற மாதிரி ஹீரோவை தாங்க பயங்கரமா கத்துறாரு. இப்ப நைட்டு ஹீரோவுடைய தம்பி வீட்டுக்கு வராருங்க.
இவர் எப்பனாதான் வீட்டுக்கு வருவாரு. அப்படி வந்த சமயத்திலயோ சரக்க போட்டுட்டு அவங்க அம்மா சமைச்சு வச்ச சாப்பாடை எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, அப்பதான் உள்ள நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்க குளிச்சுட்டு அவங்களோட ரூமுக்கு போறத பாக்குறாரு. ஹீரோயின் குளிச்சுட்டு வந்ததுனால அந்த இடத்துல துணி மாட்ட வேண்டி இருக்குங்க. அவங்களும் அந்த ஜன்னலை மூடிட்டு இந்த ஸ்கிரீனையே லைட்டா மூடிட்டு துணி மாத்தினா வெளியே தெரியுமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடய அவங்க அதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்க, ஆனா அது எல்லாத்தையும் வெளியே உக்காந்து அந்த கணவருடைய தம்பி இருக்காரு பாத்தீங்களா, அவரு பாக்குறாருங்க. அந்த ஸ்கிரீன்ல ஷேடோ மாதிரி அது எல்லாமே தெரியுது. இப்ப அடுத்த நாள் நம்ம ஹீரோயினோ தன்னோட கணவர்கிட்ட, எங்க இந்த ஜன்னலை மட்டும் சாத்தத்துக்கு ஒரு கதவும் வெளியில வாசலுக்கு ஒரு கதவும் போட்டீங்கன்னா நம்மளுக்கு பிரைவசியா இருக்கும்லன்ற மாதிரி கேட்க, உங்க அம்மா செத்து போயிட்டாங்கன்னு சொல்லிதான் எனக்கு உன்னை கட்டி வச்சாங்க, நீங்களே பிச்சைக்காரத்தனமா தான் வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க, இங்க வந்த உடனே மகாராணி மாதிரி இது வேணும் அது வேணும்லாம் கேட்காத, இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழ பழகுன்னு சொல்லிட்டோம். அவர் அங்கிருந்து வேலைக்கு கிளம்ப தன்னோட ரூமுக்கு ஒரு கதவு கூட இல்லையே அப்படின்ற ஒரு வெறுப்புல நம்ம ஹீரோயினும் அட்லீஸ்ட் இந்த ஜன்னலையாச்சும் அடைக்கலாம்னு சொல்லி ஒரு கயிறு எடுக்கிறாங்க. தன்னோட மாமியார் கிட்ட சொல்லி ஒரு அட்டையும் ரெடி பண்ண வச்சு இப்ப அந்த அட்டை மேல ஒரு கவரையும் சுத்தி அந்த ஜன்னலுடைய ஒரு பக்கத்துல ஆணி அடிச்சு அந்த அட்டையையும் மாத்துறாங்க. இப்ப ராத்திரி வீட்டுக்கு வர நம்ம ஹீரோவும் அந்த அட்டையை பார்க்க, என்னடா இது புதுசா இவளே இதெல்லாம் உருவாகிறாளா அப்படின்ற ஒரு சின்ன ஈகோ அவங்க பொண்டாட்டி மேல வருதுங்க. இப்ப நம்ம ஹீரோயினும் அவங்க மாமியார் கிட்ட சொல்லி, இந்த லைட் ஆஃப் பண்றதுக்கு மட்டும் என் கணவர் கிட்ட கேட்டு சொல்லுங்க, லைட் இருந்தா சரியா தூக்கம் வர மாட்டேங்குதுன்ற மாதிரி கேட்க சொல்ல, ராத்திரி வந்து நம்ம ஹீரோ கிட்டையும் அவங்க அம்மா சாப்பாடெல்லாம் போட்டு, எப்பா உன் பொண்டாட்டி ஆசைப்படுறா, அந்த லைட்டுக்கு மட்டும் ஒரு சுவிட்ச் வச்சுக்கிய, நீ இல்லாத சமயத்துல ஆஃப் பண்ணிக்கிட்டுமே, அவளால சரியா தூங்க முடியலையான்ற மாதிரி அவங்க மெல்ல சொல்றாங்க. ஆனா ஹீரோவோ தட்டெல்லாம் தூக்கி போட்டுட்டு, ஒண்ணும் இல்லாத பொண்ணுக்கு நீ வக்காலத்து வாங்கிட்டு வரியா, உனக்கும் அவ்வளவுதான் மரியாதை, இப்படிலாம் பேசினா வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவேன்ற மாதிரி அவங்க அம்மாவையே பார்த்து கத்துறாரு. இதுல அவங்க அம்மா கதறி அழுக, நம்ம ஹீரோயினும் நம்மளால தானே நம்ம மாமியாருக்கு திட்டு விழுந்ததுன்னு சொல்லி அவங்க மாமியார்கிட்டயும் சாரி கேட்க, இந்த கலக்கத்தோடய நம்ம ஹீரோயினும் ராத்திரி தூங்க செய்யறாங்க. ஆனா காலையில எழுந்து பார்த்தா பக்கத்துல இருக்கிற கணவரை காணுங்க. காலையிலேயே தன்னோட கணவரோட தம்பி கிட்ட வந்து, ராத்திரி அவரு மிட் நைட்ல எங்கேயோ எழுந்து போயிருக்காரு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அவருக்கு என்ன ஆச்சுன்ற மாதிரி கேட்க, அவன் அப்பப்போ அப்படிதான் கொஞ்சம் லூசுத்தனமா கடையில போய் படுத்துப்பான், அங்கதான் இருப்பான்ற மாதிரி சொல்ல, அப்படி நம்ம ஹீரோ ராத்திரி அவங்க பொண்டாட்டி கூடயும் அம்மா கூடயும் சண்டை போட்டுட்டு அவரோட கடையில வந்து தாங்க படுத்து கிடக்குறாரு. இப்பதாங்க நம்ம ஹீரோ அவரோட சுயரூபத்தை காமிக்கிறாரு. இது வரைக்கும் தன்னோட மனைவிய திட்டிக்கிட்டு மட்டுமே இருந்த அவரு தான் எவ்வளவு பெரிய கொடுமைக்காரன்ற மாதிரியும் காட்டுறாரு. இப்ப ராத்திரி வீட்டுக்கு வரப்போவே குடிச்சிட்டு வந்திருக்காருங்க. வழக்கம் போல தன்னோட மனைவி பக்கத்துல நெருங்க அவங்க அப்பையும் ஒரு காரணம் சொல்லி அங்க தள்ளிவிட பார்க்க அப்பா அவருக்கு கோவம் வந்து அங்க தன்னோட மனைவிய போட்டு பயங்கரமா அடிக்கிறாருங்க. அடிக்கிறது மட்டும் இல்லாம ஒரு டார்ச் லைட் இருக்குங்க, அதை வச்சு அவங்க மனைவியோட கால்லயே அடிச்சு முட்டியையும் உடைக்க செய்யறாரு. இப்ப அவங்க மனைவி இதுக்கு கதற செய்யறாங்க. இந்த சத்தங்கள் எல்லாமே அதே வீட்டுல தூங்கிக்கிட்டு இருக்கிற அவங்க கணவரோட தம்பிக்கும் அவங்க அம்மாக்கும் கேக்குதுங்க. அதை கேட்டு அவங்க கேட்காத மாதிரி தூங்குறாங்க. ஒரு கட்டத்துல அவங்க கணவரோட தம்பியால தூங்க முடியாம உக்காந்துகிட்டு இருக்க இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினை வலுக்கட்டாயமா அவங்க கணவர் கெடுக்கவும் செய்யறாருங்க. இப்போ அடுத்த நாள் காலையில எழுந்து நம்ம ஹீரோயின் கதறி அழுகுறாங்க. நம்மளோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற மாதிரியும் கலங்கி போறாங்க. எழுந்து வாசலுக்கு போலான்னு பார்த்தா அவங்களால நடக்க வேற முடியலைங்க. வாயெல்லாம் வீங்கி கிடக்கு. சரிப்பா, தன்னோட மனைவிக்கே இப்படி பண்ணிட்டானே, வீட்டுல இருக்கிற நம்ம ஹீரோவோட அம்மா எதனா சொல்லுவாங்கன்னு பார்த்தா அவங்க ஆம்பளைங்கனாலே இப்படிதாமா, என் கணவர் பண்ணாததையா என் பையன் பண்ணிட போறான், அதை பத்திலாம் கலங்க கூடாது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கணும் அப்படின்ற மாதிரி அங்கேயும் நம்ம ஹீரோயினுக்கு அட்வைஸ் தாங்க பண்றாங்க. இப்ப ஹீரோவோட கடையில இருக்கும் போதும் அவங்க ஊர்ல ஒரு மோட்டார் ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு பாருங்க. ஆனா அந்த மோட்டார் ரிப்பேர் பண்ணி கொடுத்த கொஞ்ச நாள்லயே திரும்பி ரிப்பேர் ஆயிருக்கும். அதுல சண்டை போட்டு ஒருத்த வந்து கடையில நம்ம ஹீரோவை கண்ணா பின்னான்னு கத்திட்டு போயிடுறான். அதுல நம்ம ஹீரோக்கு பயங்கரமா கோவம் வருதுங்க. இங்க நம்ம ஹீரோயின் அவங்க வீட்டுல இருக்கிற சமயத்துல அந்த பக்கத்து வீட்டு சின்ன பொண்ணு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து பேசிக்கிட்டும் பழகிட்டும் இருப்பாங்க. அந்த சின்ன பொண்ணு தான் நம்ம ஹீரோயினுக்கு ஒரே ஆறுதலுங்க. அப்ப அந்த சின்ன பொண்ணு உங்களுக்கு பொம்பலாட்டம் காமிக்கவா அப்படின்னு சொல்லி அவங்க கையில ஒரு பொம்மை இருக்கோங்க. அந்த பொம்மையை எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோயினுடைய ரூமுக்குள்ளேயே நுழையிறாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் ஹால்ல உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி அந்த ரூம்ல இருந்து அந்த ஸ்கிரீன் பின்னாடி இருந்து அந்த சின்ன பொண்ணு அந்த பொம்மையை ஆட்ட அப்படியே பொம்பலாட்டம் மாதிரி அந்த ஷேடோல தெரியுதுங்க. அப்பதான் நம்ம ஹீரோயின் ஒரு விஷயத்த யோசிச்சு பாக்குறாங்க. ஆத்தாடி, அப்ப உள்ள நடக்கிற எல்லாமே ஹால்ல இருந்தா தெரியும் போல இருக்கே. நம்ம உள்ள எத்தனை வாட்டி ட்ரெஸ் மாத்திருக்கோம், எத்தனை வாட்டி என்னெல்லாம் பண்ணிருக்கோம், அப்ப அது எல்லாமே ஹால்ல தெரிஞ்சிருக்குமா, என்னடா இதுன்னு சொல்லி அவங்களுக்கும் ஒன்னும் புரியல. இப்ப ராத்திரி திரும்பி அவங்க கணவர் வீட்டுக்கு வரப்பவே அவர் ஆல்ரெடி ஒரு கோபத்துல தாங்க வராரு. வந்த உடனே அவங்க மனைவி கிட்டயும் நெருங்கி வர, ஆனா இவங்க இப்போ கத்தியோட இருக்காங்க, அவரு ஒரு சுத்தியலோட இருக்காரு. கொஞ்சம் விட்டு இருந்தா நம்ம ஹீரோயினை அந்த சுத்தியலை வச்சு அடிச்சிருப்பாருங்க. அதுக்குள்ள அவங்க மாமியார் இருக்காங்கல்ல, ஹீரோவோட அம்மாங்க, அவங்க அங்க என்ன சத்தம்ன்ற மாதிரி கேட்க அவரு சுத்தியலை கீழே போட்டுட்டு இப்ப கீழேயும் பாய் போட்டு தூங்குறாரு. ஒரு நாள் நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்க இந்த நரகத்துல இருந்து கொஞ்ச நாளும் போய் நிம்மதியா எங்கன்னா இருண்டு வரலான்னு சொல்லி தன்னுடைய அப்பா வீட்டுக்கு போறதா தன்னோட கணவர்கிட்டயோ வந்து கேக்குறாங்க. உங்க அம்மா என்ன போக சொல்லிட்டாங்க, நான் போயிட்டு வந்துடுவான்ற மாதிரி சொல்ல, எங்க அம்மா என்ன சொல்றது, என்ன முடிவுனாலும் இந்த வீட்டுல நான் தான் பண்ணணும், நான் சொன்னாதான் நீ போகணும் அப்படின்ற மாதிரி இவரும் சொல்ல, அப்ப நான் போக கூடாதா? போக கூடாது, இந்த வீட்டை தாண்டி உன்னோட காலை வச்ச உன் கால் இருக்காதுன்னு சொல்லி அவங்க மனைவியா அங்கேயே போட்டு அடிச்சுட்டு அவங்க கணவரும் வெளியே போறாரு. இப்ப அவங்க கணவர் வேலைக்கு கிளம்புனதுக்கு அப்புறம் இதுக்கு மேல இந்த வீட்டுல நம்மளால இருக்க முடியாது, ஒவ்வொரு நாளும் நரகத்தை தான் சந்திக்கிறோம், நான் என்னோட வீட்டுக்கு போயே தீருவேன்னு சொல்லி இப்ப வீட்டுல வேற யாரும் இருக்க மாட்டாங்கல்ல, வேக வேகமா ஹீரோயின் அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டும் வேகமா ஓடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டர் போனாதாங்க அந்த மலையில இருந்து கீழே போய் பஸ் ஏற முடியும். அப்படி ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆபீஸுக்கு வேலைக்கு போனா அவங்க கணவரும் சாப்பிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவருடைய நண்பனை கடையை பாத்துக்க சொல்லிட்டு இப்ப அவரோட கடையில இருந்தோ திரும்ப வந்துகிட்டு இருக்காரு. இங்க நம்ம ஹீரோயின் ஒரு ஆத்த கடந்து தாங்க போகணும். அப்படி ஒரு ஆத்த கடக்கிறப்போ அந்த இடத்துல அவங்க கணவரோட தம்பி அவரோட நண்பர் கூட உக்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்க, ஆத்தாடி இவன் நம்மள பாத்துட்டானா மாட்டிப்போமேன்னு சொல்லி ஹீரோயினும் ரொம்ப சைலண்டா அவனுக்கு பின்னாடி கிராஸ் ஆகி எப்படியோ அவங்கிட்ட இருந்தோ தப்பிச்சு இப்போ ஒரு ரோட்டுக்கு பக்கத்துல வராங்க. ஆனா அங்க அவங்க கணவர் நடந்து வந்துட்டு இருக்காருங்க. அப்படி தன்னோட மனைவி தப்பிக்கிறதையும் அவர் பாக்குறாரு. ஏண்டி தப்பிக்கவா பாக்குற, உன்னை வீட்டுல இருன்னு சொன்னா உங்க அப்பா வீட்டுக்கா ஓடுற அப்படின்னு சொல்லி அங்கேயே இந்த குரங்கெல்லாம் விரட்டுவாங்கல்ல ஒரு குச்சை வச்சு, அப்படி தன்னோட மனைவிய ஒரு குச்சை வச்சு நடு ரோட்லயே அடி அடின்னு அடிச்சு ஒழுங்கா வா வான்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து தர தரன்னு இழுத்துட்டு போறாரு. இப்ப இந்த காயத்தோட நம்ம ஹீரோயினும் அவங்க வீட்டுல படுத்துக்கிட்டு இருக்க அவங்க மாமியார் தாங்க பக்கத்துல இருந்து சுடு தண்ணியில ஒத்தனம் கொடுக்கலாம் செய்யறாங்க. இப்ப திரும்பி ராத்திரி வருதுங்க. ஹீரோயினுக்கு இன்னைக்கு ராத்திரி என்ன பண்ண காத்திருக்கானோன்ற ஒரு பயம். அப்படி அவங்க கணவரும் வீட்டுக்கு வர தன்னோட மனைவிய தொடுறது கூட அவரு அருவருப்பா நினைக்கிறாரு. ஆனா அதனால அவர் கையில ஒரு ஸ்பேனர் மாதிரி வச்சிருக்காருங்க. அதை வச்சு தன்னோட மனைவிய தொட்டு அந்த இடத்துல அவங்க மனைவியோட ஒன்னா இருக்கவும் செய்யறாரு. இதுக்கு மேல நம்ம ஹீரோயினால சுத்தமா முடியலைங்க. அடுத்த நாள் காலையில மனசுலயும் சரி உடம்புலயும் சரி அவ்வளவு வலிகளை சுமந்துக்கிட்டு அவங்க ஊர்ல ஒரு நதி ஓடிக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, அந்த நதியோரம் வந்து உக்கார அவங்களால இப்ப சரியா கூட நடக்க முடியாது. இதுல இருந்து நம்மளுக்கு விடுதலை இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்க தவிக்கிறாங்க. அந்த இடத்துல தாங்க நம்ம ஹீரோயின் ஒரு பயங்கரமான முடிவு எடுக்கிறாங்க. இப்போ சில நாட்கள் கழிச்சு காமிக்கிறாங்க. கொஞ்ச நாளாவே நம்ம ஹீரோயின் அவங்க மாமியார் கூட தாங்க இந்த காட்டுக்கு போறது, விறகு எடுக்கிறது அப்படின்ற மாதிரியான வேலைகள்லாம் பார்ப்பாங்க. இப்போ இந்த மூங்கில் குச்சிகள் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் நல்லா ஷார்ப்பா இருக்கிற மாதிரி எடுக்க அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கும் வராங்க. அப்படி அவங்க வீட்டுக்கு பின்னாடியே ஒரு தோட்டம் இருக்கும்ல, அந்த தோட்டத்துக்குள்ள அடிக்கடி பன்னி பூந்துருதான். அப்படி அந்த பன்னியை பிடிக்கிறதுக்கு அந்த தோட்டத்திலேயே ஒரு பள்ளம் வெட்டி அதுக்குள்ள இந்த ஷார்ப்பா இருக்கிற மூங்கில் குச்சிகளையும் நட்டு வைக்கிறாங்க. இதெல்லாம் பாக்குற பக்கத்து வீட்டு சின்ன பொண்ணும் இதுல ஒரு வேலை ஆளு வலிக்கு விழுந்தா என்னக்கா பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இது அந்த பன்னிக்கு மட்டும் வைக்கிறது இல்ல, நீ சொல்றதுக்கும் தான் வைக்கிறேன், வலிக்கு விழுந்தா நல்லதுதான். என்னக்கா பேசுறீங்க, போலீஸ்ல மாட்டிக்க போறீங்க, இந்த மலை கிராமத்துல 5-6 கிலோமீட்டர் இந்த நதி இதெல்லாம் தாண்டி ஒருத்தனும் வரமாட்டான், இங்க வந்து யாரு விசாரிக்க போறா அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. சோ அப்படி நம்ம ஹீரோயின் ராத்திரி தன்னுடைய ரூமுக்கு வர இப்ப அவங்க கணவர் தூங்கிக்கிட்டு இருக்காருங்க. இவங்க கீழையும் பாய் போட்டு படுக்கிறாங்க. அப்ப படுக்கிறப்போ பக்கத்துல ஒரு கத்தி இருக்குங்க. அப்ப அந்த கத்தியை பாக்குறப்போ நம்ம ஹீரோயினுக்கும் இந்த எல்லா கொடுமையில இருந்து வெளியே வரதுக்கு இது ஒரே ஒரு வழிதான் இருக்கு, இவன் தூங்குறப்பவே இவனை போட்டு தள்ளிடலாமா அப்படின்னு சொல்லி அந்த கத்தி எடுத்துக்கிட்டு அவங்க கணவர் பக்கத்துல நெருங்குறாங்க. அப்ப திடீர்னு வெளியே பயங்கரமா ஏதோ சத்தம் கேட்க அப்பயே அந்த கத்தியை கீழே போட்டுட்டு என்னன்னு வெளியே போய் பார்த்தா அங்க ஐஸ் மேல பெஞ்சுக்கிட்டு இருக்குங்க. இப்போ முதல் அட்டம் ஃபெயில் ஆயிடுது. அடுத்த நாள் காலையிலையும் வழக்கம் போல தோட்டத்துல வேலை பார்க்க மழை பெஞ்சதுனால நிறைய தேள்கள் தோட்டத்துல சுத்திக்கிட்டு இருக்கிறத நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. ஹீரோயினோட மாமியாரும் கொஞ்சம் ஜாக்கிரதையா வேலை பாருமா, அதெல்லாம் விஷம் உள்ள தேளு அப்படின்னு சொல்ல இப்போ அதுல இருக்கிற ஒரு தேலை நம்ம ஹீரோயின் புடிச்சிட்டு வந்து ராத்திரி திரும்பி அவங்க கணவர் ரூமுக்கு வர வேலையில அந்த ரூம்லயும் அந்த தேலை விடுறாங்க. அவங்க கணவர் ஒரு பெஞ்சில உட்காந்து இந்த எலக்ட்ரிஷியன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. அப்போ ஒரு தேலை அவர் முதுகுல ஏறி போக கடிச்சிடணும் கடிச்சிடணும் கடிச்சிடணும்ன்ற மாதிரி ஹீரோயின் நினைக்க அப்பா ஒரு கணவர் அந்த தேலை ஏதோ கொசுவை தட்டி விடுற மாதிரி தட்டி விட்டு ஒரு சுத்தியலை வச்சு நசுக்கவும் செய்யறாரு. இப்ப ரெண்டாவது அட்டம்ப்டும் ஃபெயில் ஆகுது.
அடுத்த நாள் நம்ம ஹீரோயின் வீட்டுல இருக்க சமயத்துல அவங்க கணவருடைய நண்பன் கணவனை பார்க்க வர அவர் ரூம்ல இருக்காருன்ற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு இந்த காய்கறி கிள்ற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பாக்குற நம்ம ஹீரோயினோட கணவரும் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கான், ஒரு கிளாஸ் தண்ணி கூட கொடுக்க முடியாதா அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு முன்னாடியே ஹீரோயினை திட்டுறாருங்க. இப்ப ஹீரோவுடைய ஃப்ரெண்டும் ஹீரோவை சமாதானப்படுத்தி அங்கிருந்து சரக்கடிக்க கூட்டிட்டு போக அந்த வேலையில நம்ம ஹீரோயின் அந்த வீட்டுல இருக்கிற ஒரு சுவிட்சையும் பாக்குறாங்க. இந்த சுவிட்சை மட்டும் அந்த லைட்டோட கனெக்ஷன் கொடுத்துட்டோம்னா நம்ம ரூம்ல எரியிற லைட்டை ஆஃப் பண்ணிட்டு நம்ம நிம்மதியா தூங்கலாமேன்னு சொல்லி அதுக்கு கனெக்ஷன் கொடுக்கலான்னு பார்க்க அதுக்குள்ள அவங்க கணவரும் குடிச்சிட்டு வீட்டுக்கு வர, ஏண்டி சுவிட்சையா போட பாக்குற, இது உன் வீடு இல்ல என் வீடுன்னு சொல்லி திரும்பி அவங்க மனைவிய போட்டு அடிக்கிறாருங்க. இப்ப இந்த சத்தம் வெளியே கேக்குது. அங்க கணவருடைய நண்பன் குடிக்க வந்திருப்பார்ல, என்னடா சத்தம்ன்ற மாதிரி கேட்க பதிலுக்கு நம்ம ஹீரோவுடைய தம்பியும் இதெல்லாம் டெய்லி கேட்கற சத்தம் தான், என்ன அவன் பொண்டாட்டிய போட்டு அடிப்பான், நீ ஜாலியா குடிமாமா அப்படின்ற மாதிரி ஹீரோவுடைய ஃப்ரெண்டையும் குடிக்க சொல்ல, ஆனா அதெல்லாம் நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. இப்ப அடுத்த நாள் நம்ம ஹீரோயினோட மாமியார் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தன்னுடைய ரெண்டாவது பிள்ளைய கூப்பிட்டுக்கிட்டு ஒரு கல்யாணத்துக்கு போக வேண்டியிருக்கு. வீட்டுல ஹீரோயினும் அவங்க கணவரும் மட்டும் தான் இருக்காங்க. அப்பதான் அடுப்புல வேற சோறு வச்சிருக்க அந்த சோறு பொங்குதுங்க. அப்படி பொங்கி கேஸ் ஆஃப் ஆகுது. அதை மூடலான்னு நம்ம ஹீரோயின் வராங்க. ஆனா அவங்களுக்கு அங்க இன்னொரு விஷயம் மைண்ட்ல வருது. பேசாம இந்த கேஸை ஆஃப் பண்ணாம விட்டு வீடு முழுக்க ஸ்ப்ரெட் ஆக வச்சு வெடிக்க வச்சு உள்ள தூங்கிக்கிட்டு இருக்க நம்ம கணவரை போட்டு தள்ளிடலாமான ஒரு எண்ணத்துல அங்க எல்லா ஜன்னல் கதவையும் அவங்க மூடுறாங்க. இப்ப மெயின் டோரையும் மூடிட்டு வெளியே போக ஒரு கடத்துல ஒரு மேட்ச் பாக்ஸை எடுத்து மெல்ல ஜன்னல் பக்கத்தை வந்து அதை பத்த வைக்கலான்னு பாக்குறாங்க. ஆனா மேட்ச் பாக்ஸ் பத்த மாட்டேங்குது. இப்ப ஒரே ஒரு குச்சி தாங்க இருக்கு. ஒரு பேப்பரை எடுத்து அந்த பேப்பரையும் பத்த வச்சு இப்ப அதை உள்ள தூக்கி போடலான்னு பார்க்க அதுக்குள்ள நம்ம ஹீரோவுடைய நண்பன் இருக்காரு பாத்தீங்களா, அவரு நம்ம ஹீரோவை தேடி அந்த பக்கம் வர அவர் வந்ததும் அந்த பேப்பரையும் ஹீரோயின் அணைச்சு போடுறாங்க. வாங்கண்ணா, அவர் உள்ள தூங்கிக்கிட்டு இருக்காரு, இதோ கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு உள்ள நம்ம ஹீரோவையும் எழுப்புறாங்க. என்னம்மா எது கேஸ் ஸ்மெல் அடிக்குதுன்ற மாதிரி ஹீரோவுடைய நண்பனும் கண்டுபிடிக்க, ஐயோ கேஸ்ல சோறு வச்சனா அப்படியே மறந்துட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்க சமாளிச்சுட்டு அந்த கேஸையும் ஆஃப் பண்றாங்க. இப்படி இந்த அட்டம்ப்டும் ஃபெயில் ஆகுதுங்க. அப்படியான ஒரு வேலையில தான் ராத்திரி சமயத்துல ஹீரோயினோட மாமியார் நாளைக்கு நம்ம ரிலேட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ் ஒன்னு இருக்கு, அந்த ஃபங்க்ஷன்ல நீயும் உன்னோட கணவரும் போய் கலந்துக்குங்க, டே உன் பொண்டாட்டிய பார்த்து கூட்டிட்டு போயிட்டு வாடா அப்படின்ற மாதிரி சொல்ல, கூட்டிட்டு போறேன் வந்து தொலைய சொல்லு அப்படின்ற மாதிரி அவரும் சிடுமூஞ்சோட தன்னோட மனைவிய அடுத்த நாள் கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஊர்ல இருந்து டவுனுக்கும் கூட்டிட்டு போறாருங்க. ரொம்ப நாள் கழிச்சு டவுனுக்கு போறதுனால ஹீரோயினுக்கும் பெரிய சந்தோஷங்க. அப்படி அவங்க கணவர் பின்னாடியும் டிங்கு டிங்குன்னு நடந்து போக என்னதான் கணவர் மனைவியா இருந்தாலும் ரெண்டு பேரும் பேசிக்காம கேப் விட்டு தாங்க உக்காந்துக்கிட்டு போவாங்க. அப்படி ஃபங்க்ஷன் நடக்கிற அந்த வீட்டுக்கும் வர பெண்கள்லாம் கீழே ஜூஸ் குடிக்க மேல ஆண்கள்லாம் உட்காந்து சரக்கடிக்க இப்ப ராத்திரி லேட் ஆனதுனால நம்ம ஹீரோயினும் அவங்க கணவரை வந்து கிளம்பலாமான்ற மாதிரி கேக்குறாங்க. ஆனா அவர் செம்ம போதையில இருக்காருங்க. கூட கணவருடைய ஃப்ரெண்ட்ஸ் வேற இருக்காங்களா. ஏமா உனக்கு இந்த சந்திரனை பத்தி தெரியுமா, நல்லா பாடுவான், ஸ்கூல்ல எல்லாம் சூப்பரா பாடுவான் தெரியுமா, டேய் சந்திரா உன் மனைவிக்கு நீ இது வரைக்கும் பாட்டே பாடினது இல்லையா, ஒரு பாட்டு பாடி காமிடா அப்படின்ற மாதிரியும் கேட்க சந்திரனும் அவர் மனைவி முன்னாடி ஒரு பாட்டு பாடுறாருங்க. பாடிட்டு மனைவியோட ரியாக்ஷனை பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏண்டி நான் பாடிக்கிட்டு இருக்கேன், ஏன் நீ டான்ஸ் ஆட மாட்டியான்னு சொல்லி அந்த இடத்துலயே போதையில தன்னோட மனைவிய டான்ஸ் ஆடவும் சொல்லி அவங்க கையெல்லாம் பிடிச்சி ஆட்ட அது அங்க இருக்கிற அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கே பெரிய ஷாக்கா இருக்குங்க. டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, அது உன் பொண்டாட்டிடா, ஏன்டா இப்படிலாம் பண்றன்ற மாதிரி அவங்க தடுக்க பாக்குறாங்க. டேய் என் பொண்டாட்டி, நான் என்ன வேணா பண்ணுவேன், நீ டான்ஸ் ஆடு நீ டான்ஸ் ஆடுன்ற மாதிரி லூசுத்தனமா அவர் பிஹேவ் பண்றாரு. இது மூலியமா அவங்களுக்கு ஒரு மாதிரி அசிங்கமாகி அங்கிருந்து அழுதுகிட்டே ஓடுறாங்க. இப்ப இந்த சோகத்தோட தன்னோட கணவரோட இப்ப அவங்களோட கிராமத்துக்கும் திரும்பி வராங்க. இது வரைக்கும் நம்ம ஹீரோயின் எவ்வளவோ அட்டம்ப்ட் எடுத்திருப்பாங்க, அது எல்லாமே ஃபெயில் ஆயிருக்கோங்க. அப்படியான ஒரு கடத்தை தான் அவங்க கிராமத்துக்குள்ள நுழையிறப்போ பயங்கரமா மழை பெய்யுதுங்க. கேரளால மழை பெய்யறத பத்தி சொல்ல தேவையில்லை, அதுவும் மலை பிரதேசத்துல மழை பெஞ்சு இப்ப என்னாச்சுன்றது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி இவங்க இருக்கிறதும் மலை பிரதேசம் தானே. அப்படி அவங்க மலை ஏறி அந்த ஆத்தை கடந்து தானே போகணும். அப்படி அந்த இடத்துல மழை பெய்ய நம்ம ஹீரோ திடீர்னு வழுக்கி அங்க இருக்கிற ஆத்துலயே விழுந்துடுறாருங்க. அவர் விழுற சமயத்துல தண்ணி கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. நம்ம ஹீரோயினும் கொஞ்சம் பதறி போய் கை கொடுக்க வராங்க. உன் கையெல்லாம் பிடிச்சி நான் ஏறணுமா போடி அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவே அந்த இடத்துல எழுந்துக்க பாக்குறாரு. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே இந்த காட்டாற்று வெள்ளம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படி மலை மேல இருந்து பாறையெல்லாம் அடிச்சுக்கிட்டு அந்த ஆறு பெருக்க செய்யுது. இதுல நம்ம ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமா மூழ்க கொஞ்ச நேரத்திலேயே சட்டையெல்லாம் கழட்டி அவங்க மனைவி கிட்டயும் காப்பாத்து காப்பாத்துன்ற மாதிரி கத்துறாரு. ஆனா அங்க அவங்க மனைவி என்ன தெரியுமா பண்றாங்க, இந்த விஷயத்துக்கு தாண்டா நான் எதிர்பார்த்தேன், இன்னும் சத்தமா கத்து, இல்ல கேட்கல சத்தமா கத்துன்னு சொல்லி அப்படியே பின்வாங்க செய்யறாங்க. அப்படி பின்வாங்கி வந்து அவங்க கணவர் அந்த காட்டாற்று வெள்ளத்துல பாறைகள் மோதி ஆத்து பெரு வெள்ளத்தால இறந்து போறத கண்ணால பார்த்து ரசிக்கிறாங்க. இந்த ரசிப்போட இப்ப நம்ம ஹீரோயின் அவங்க புகுந்த வீட்டுல ரொம்ப நிம்மதியா இருக்கிற மாதிரியும், இப்ப அவங்க கணவர் பார்த்துட்டு இருந்த எலக்ட்ரிஷியன் வேலையை அவங்க பாக்குற மாதிரியும், ஹீரோயினோட வாழ்க்கை மாறின மாதிரியும் காமிக்க, ஆனாலும் ஹீரோக்கு ஒரு தம்பி இருக்காரு பாத்தீங்களா, அவரு அந்த இடத்துக்கு வராரு. அண்ணி நான் ரொம்ப நாளாவே உங்களை பாத்துக்கிட்டு இருக்கேன், அண்ணன் இருக்கிற சமயத்துல நீங்க எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிப்பீங்கன்னு தெரியும், அந்த கஷ்டம் கொடுக்காம நான் உங்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு தப்பான இன்டென்ஷன்ல ஹீரோவோட தம்பி ஹீரோ மறைவுக்கு அப்புறம் அவரும் நெருங்க பாக்குறாரு. ஆனா நம்ம ஹீரோயின் அவரை தடுத்து நிப்பாட்டி, உன் அண்ணன் எப்படி செத்து போனான் தெரியுமா, அவ சாகுறப்போ எப்படிலாம் என்ன காப்பாத்துன்னு கத்துனான் தெரியுமா, அதெல்லாம் கண் கூட நான் பார்த்தவன்டா, உன் அண்ணன் மாதிரியான மிருகத்தையே சமாளிச்சாச்சு, நீ ஏமாத்துறன்னு சொல்லி அங்கதான் இவங்களும் அந்த ட்விஸ்ட உடைக்க அதை கேட்டு ஹீரோவோட தம்பியும் ஷாக் ஆவ அந்த ஷாக்லயே அந்த ரூம்ல இருந்து வெளியே போறாரு. இங்க நம்ம ஹீரோயின் அந்த ரூம்ல எரிஞ்சிட்டு இருக்கிற லைட்டுக்கு ஒரு சுவிட்சை செஞ்சு அந்த லைட்டையே இப்ப ஆஃப் பண்ணிட்டு நிம்மதியா தூங்குற மாதிரி இந்த கதை முடியுதுங்க. முடிவுல தாங்க ஒரு உண்மையை சொல்றாங்க. திருமணத்துக்கு அப்புறம் 75% மேரிடான உமன்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தன்னோட கணவராலேயே கெடுக்கப்படுறாங்களாம். அதுவும் வயசு என்ன சொல்றாங்க பாருங்க, 15ல இருந்து 49 வயசுல இருக்கிறவங்கள அடிக்கிறதும் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றதும் அப்படின்ற மாதிரி நிறைய பெண்கள் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறதா இந்த படத்தோட கடைசியில சொல்லியிருப்பாங்க. சோ அவங்களுக்கு தான் இந்த படம் சமர்ப்பணம்ன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சோ இப்படி வலிகளை சுமந்துகிட்டு இதுலயாச்சும் ஒரு முடிவா சொல்லியிருப்பாங்க. ஆனா இங்க முடிவே இல்லாம எத்தனையோ பெண்களோட வாழ்க்கை கேள்விக்குறியா உள்ள வலிய வச்சுக்கிட்டு வெளியே சிரிப்பாங்கல்ல, அந்த சிரிக்கிற பெண்களுக்கு தான் இந்த படத்தை நான் சமர்ப்பிக்கிறேன். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.